அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ஜாதக அடிப்படை பற்றி விதிகளை வந்து இப்போ பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஏற்கனவே நான் இதை வந்து போட்டிருக்கிறேன் ஆரம்பத்தில், அதாவது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் நண்பர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறனால மறுபடியும் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தெரிய ஜாதக கட்டம் வந்து பன்னெண்டு வீடுகள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னெண்டு வீடு. இந்த பன்னெண்டு வீடும் மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி. ஒவ்வொரு ராசிக்கும் முப்பது டிகிரி. மேஷத்துக்கு ஜீரோ டு முப்பது டிகிரி, ரிஷபத்துக்கு முப்பது டு அறுபது டிகிரி, மிதுனத்துக்கு அறுபது டு தொண்ணூறு டிகிரி, கடகத்துக்கு தொண்ணூறு டு நூற்றி இருபது டிகிரி, சிம்மத்துக்கு நூற்றி இருபது டு நூற்றி ஐம்பது டிகிரி, கன்னிக்கு நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பது டிகிரி, துலாத்துக்கு நூற்றி எண்பது டு இரநூத்தி பத்து டிகிரி, விருச்சிகத்துக்கு இரநூத்தி பத்து டு இரநூத்தி நாற்பது டிகிரி, தனுசுக்கு இரநூத்தி நாற்பது டு இரநூத்தி எழுபது டிகிரி, மகரத்துக்கு இரநூத்தி எழுபது டு முந்நூறு டிகிரி, கும்பத்துக்கு முந்நூறு டு முந்நூற்றி முப்பது டிகிரி, மீனத்துக்கு முந்நூற்றி முப்பது டு முந்நூற்றி அறுபது டிகிரி. அதாவது முப்பது டிகிரியாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. பன்னெண்டு கட்டத்துக்கும் சேர்ந்து முப்பது இன்ட்டு பன்னெண்டு ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபது டிகிரி. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிங்கிறது வந்து செவ்வாயோட வீடு. அங்கே வந்து சூரியன் உச்சம், சனி வந்து நீச்சம். ரிஷப ராசிங்கிறது சுக்கிரன் வீடு. அங்கே வந்து சந்திரன் உச்சம். மிதுனங்கிறது புதனோட வீடு. கடகங்கிறது சந்திரனோட வீடு. அங்கே வந்து குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். சிம்மங்கிறது சூரியனோட வீடு. கன்னிங்கிறது புதனோட வீடு. புதன் அங்கே உச்சம், சுக்கிரன் நீச்சம். துலாங்கிறது சுக்கிரன் வீடு. அங்கே வந்து சூரிய நீச்சம், சனி உச்சம். விருச்சிகங்கிறது செவ்வாயோட வீடு. அங்கே சந்திரன் நீச்சம். தனுசுங்கிறது வந்து குருவோட வீடு. மகரங்கிறது வந்து சனி வீடு. அங்கே வந்து செவ்வாய் உச்சம், குரு நீச்சம். கும்பங்கிறது சனி வீடு. மீனங்கிறது குரு வீடு. அங்கே வந்து சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். அப்புறம் மேசத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, ரிஷபத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, மிதுனத்தில் என்னென்ன இருக்குது, இப்படி பன்னெண்டுக்குங்கிறது அடுத்த இதில் நான் போடுறேங்க. இப்போது அஸ்வதி மகம் மூலம் இந்த மூணு வந்து கேதுவோட நட்சத்திரங்க. இதுக்கு வந்து ஏழு வருடம். அடுத்தது பரணி பூரம் பூராடம், இது வந்து சுக்கிரனோட நட்சத்திரங்கள். இதுக்கு வந்து சுக்கிரனுக்கு இருபது வருஷம். அடுத்து கார்த்திகை உத்தரம் உத்திராடம், இது சூரியனோட நட்சத்திரம். சூரியனுக்கு வந்து ஆறு வருடங்கள். அடுத்து ரோகிணி அஸ்தம் திருவோணம், இது வந்து சந்திரனோடது. சந்திரனுக்கு வந்து பத்து வருஷங்க. மிருகசீடம் சித்திரை அவிட்டம், இது வந்து செவ்வாயோட நட்சத்திரங்கள். இதுக்கு ஏழு வருஷம். திருவாதிரை சாதி சதயம், இது வந்து ராகுவோட நட்சத்திரங்கள், பதினெட்டு ஆண்டுகள். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, இது வந்து குருவோட நட்சத்திரங்கள். இதுக்கு வந்து பதினாறு வருஷம். பூரம் அனுசம் உத்திரட்டாதி, இது வந்து பூரம் இல்லை, பூசம் அனுசம் உத்திரட்டாதி, சனியோடது பத்தொன்பது வருஷங்கள். ஆயில்யம் கேட்டை ரேவதி, இந்த மூணு நட்சத்திரங்களும் புதனோட நட்சத்திரங்கள். அதுக்கான ஆண்டு வந்து பதினேழு. ஆக வந்து விம்சோத்திய திசை வந்து நூற்றி இருபது வருஷம். இது தெரிஞ்சுக்கங்க. இப்போ கேதுக்கு என்னென்ன நட்சத்திரம் பா சொன்னீங்கன்னா அஸ்வதி மகம் மூலம், பரணிக்கு அடுத்தது வந்து சுக்கிரனுக்கு பரணி பூரம் பூராடம். இப்படி ஒவ்வொன்றும் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து மேஷத்தில் வந்து எத்தனை டிகிரி, அது ஜீரோ டு முப்பது டிகிரி, அது உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. அது வந்து யாரோட வீடு, அங்கே யார் உச்சம் யார் நீச்சம், இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னங்கிற இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா இது அடிப்படை. தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஒவ்வொரு ராசியிலும் வந்து, அதாவது ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து மேஷம் அதுதான் வந்து காலபுருஷனுக்கு ஃபஸ்ட்டு வீடு. அந்த வீட்டில் ஒன்பது பாதங்கள் இருக்குது. அந்த வீடு மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் ஒன்பது பாதங்கள் இருக்கும். அதில் என்னென்ன நட்சத்திரங்கள் வருது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அஸ்வதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அதாவது அஸ்வனி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பரணி நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாவது பாதம், ஆக மேசத்தில் வந்து கேதுவோட நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம் இது இருக்குது. இதுவும் நீங்கள் வச்சுக்கோங்க. இது முழுவதும் எழுதி போடுறதுன்னா இடம் பத்தாது. மறுபடியும் இதுக்காக இன்னொரு கட்டம் போட்டு மறுபடியும் போடுறதுன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதனால் அப்படியே சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரிஷபங்கிறது, அது மேஷங்கிறது ஆண் வீடு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஷபங்கிறது பெண் வீடு. மாறி மாறி வரும். ஆண் பெண், ஆண் பெண், ஆண் பெண், இந்த பன்னெண்டு வீடு இப்படி மாறி வரும். ரிஷபங்கிறது பெண் வீடு. அங்கே மேஷத்தில் கார்த்திகை ஒன்று வந்தது. ரிஷபத்தில் வந்து பாக்கி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, மிருகசீடம் ஒன்று ரெண்டு. இதில் வந்து சூரியனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், இந்த மூணும் இருக்குது. அடுத்தது மிதுனம் வந்து ஆண் வீடு. அங்கே வந்து மிருகசீடம் மூணு நாலு பாதமும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூ மூணு பாதங்களும் இருக்குங்க. அடுத்தது கடகம். கடகத்தில் பார்த்தீங்கன்னா புனர்பூசத்தில் நாலாம் பாதம், மூணு பாதம் வந்து மிதுனத்துக்கு போயிடுது. பூசத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள், ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். இதில் வந்து குருவோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், புத நட்சத்திரம், இப்படி ஒன்பது பாதங்கள் அதிலே இருக்குது. அடுத்தது சிம்மம் எடுத்துட்டிங்கன்னா ஆண் ராசிங்க. அதில் வந்து மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு நட்சத்திரங்களும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், உத்திரம் ஒன்றாம் பாதமும் இருக்குது. அதாவது கேதுவோட நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம். அடுத்து கன்னியில் எடுத்துட்டிங்கன்னா உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களும், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் கன்னியில் இருக்குது. துலாம் எடுத்துட்டிங்கன்னா ஆண் ராசிங்க. அது வந்து சித்திரை மூணு நாலு பாதமும், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்குது. அதில் வந்து செவ்வாய், ராகு, குரு நட்சத்திரங்கள். விருச்சிகம் எடுத்துட்டிங்கன்னா பெண் வீடு. இதில் வந்து விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், கேட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குங்க. மொத்தம் ஒன்பது பாதங்கள். இது வந்து குரு நட்சத்திரம், சனி நட்சத்திரம், புத நட்சத்திரம் இருக்குங்க. அடுத்தது தனுசுல எடுத்துட்டிங்கன்னா மூலம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூராடம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், உத்திராடம் ஒன்றாம் பாதமும் இருக்குது. அதாவது கேதுவோட நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம். அப்புறம் மகரத்தில் எடுத்துட்டிங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களும் வருது. அது அது சூரியனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள். அடுத்தது கும்பம் வந்து ஆண் வீடு.
இதில் வந்து அவிட்டம் மூணு நாலு பாதங்களும், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் வருதுங்க. ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள். இதில் எது எது? செவ்வாய், ராகு, குரு நட்சத்திரங்கள் வருதுங்க. அடுத்தது மீனம் வந்து பெண் வீடு. இதில் வந்து பூரட்டாதி நாலாம் பாதமும், உத்திரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் வருதுங்க. இது கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி அடுத்தது வந்து மேஷங்கிறது சரம், அதாவது நெருப்பு ராசி. ரிஷபங்கிறது சிரம், நிலராசி. மிதுனங்கிறது வந்து உபயராசி, அதாவது காற்று ராசி. கடகங்கிறது வந்து மறுபடியும் எகைன் சரராசி, நீர்ராசி. சரம் சிரம் உபயம், மறுபடியும் சரம் சிரம் உபயம், மறுபடியும் சரம் சிரம் உபயம், மறுபடியும் சரம் சிரம் உபயம் வரும். அப்புறம் சிம்மம் வந்து சிரராசி, நெருப்பு ராசிங்க. கன்னி வந்து உபயராசி, நிலராசிங்க. துலாம் வந்து சரம், காற்று ராசி. விருச்சிகம் வந்து சிரராசி, நீர் ராசி. தனுசு வந்து உபயராசி, அதாவது நெருப்பு ராசி. மகரம் சரராசி, நிலராசி. கும்பம் சிரராசி, காற்று ராசி. மீனம் உபயராசி, நீர் ராசி. இதில் ராசியில் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது ஒரே குணமாக இருக்கும். அது எல்லாம் நெருப்பு ராசி. ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து வீரியமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி ரெண்டு ஆறு பத் ஒம்பது, அதாவது ரெண்டு ஆறு பத்து இந்த மூணு வந்து ஒரே குணத்தை உண்டதுங்க. அதாவது இது வந்து சிரராசி, இது வந்து நிலராசி. அடுத்தது மூணு ஏழு பதினொன்று இது எல்லாம் வந்து ஒத்த குணம் இருக்கிறதுங்க. இது வந்து காட்டு ராசி. அடுத்தது நாலு எட்டு பன்னெண்டு இது எல்லாம் ஒத்த குணத்துள்ளது, எல்லாம் நீர் ராசி. இது கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம், சரம் சிரம் உபயம், அப்புறம் சரம் சிரம் உபயம். இது வந்து மேசத்தில் எத்தனை டிகிரி இருக்குது, என்னென்ன நட்சத்திரங்கள் வருது, அது சரராசியா சிரராசியா உபயராசியா, அதெல்லாம் வந்து இந்த இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இனி அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஷம் வந்து சித்திரை மாதத்தில் ஸ்டார்ட் ஆகும்.
இது வந்து மேஷம் வந்து கிழக்கு திசையை குறிக்கக்கூடியதுங்க. மனித உடலில் வந்து தரையை குறிக்கக்கூடியதுங்க. மேஷம் வந்து நாலு கால் ராசி, இதுவும் ஞாபகம் வச்சுங்க. ரிஷபம் வந்து வைகாசி மாதங்க. இது வந்து மனித உடலில் முகத்தை குறிக்கக்கூடியதுங்க. இது தெற்கு திசை, இதுவும் நாலு கால் ராசி. அடுத்து மிதுனம் வந்து ஆனி மாதத்தை குறிக்கக்கூடியதுங்க. மனித உடலில் வந்து மார்பு பகுதியை குறிக்கக்கூடியது. திசையில் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையை குறிக்கக்கூடியது. இது வந்து ரெண்டு கால் ராசி. அடுத்து கடகம். கடகம் வந்து ஆடி மாதங்க. இது ம மனித உடலில் வந்து இதயத்தை குறிக்கக்கூடியது, வடக்கு திசையை குறிக்கக்கூடியது. இது வந்து பலகால் ராசி. அடுத்து சிம்மம். சிம்மம் வந்து ஆவணி மாதத்தை குறிக்கக்கூடியது. மனித உடலில் வயிறு பகுதியை குறிக்கக்கூடியது. திசையில் கிழக்கு திசையை குறிக்கக்கூடியது. இதுவும் நாலு கால் ராசி. அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து புரட்டாசி மாதங்க. இது மனித உறுப்பில் வந்து இடுப்பு தெற்கு திசையை குறிக்கக்கூடியது, ரெண்டு கால் ராசிங்க. அடுத்தது துலாம். துலாம் வந்து ஐப்பசி மாதத்தை குறிக்கக்கூடியது. தொப்புள் அடிவயிறு மனித உடலில் மேற்கு திசையை குறிக்குங்க. இது ரெண்டு கால் ராசி. அடுத்து விருச்சிகம். விருச்சிகம் வந்து கார்த்திகை மாதம். ஆண் பெண் மர்ம உறுப்புங்க மனித உடலில். இது வடக்கு திசையை குறிக்குங்க, பலகால் ராசிங்க. தனுசு வந்து மார்கழி மாதத்தை குறிக்கக்கூடியது. தொடைகள்ங்க மனித உடலில் கிழக்கு திசையை குறிக்குங்க. இது வந்து ரெண்டு கால் ராசிங்க. மகரம் வந்து தை மாதங்க. முழங்கால்களை குறிக்கக்கூடியதுங்க மனித உடலில். இது தெற்கு திசையை குறிக்கக்கூடியது. இது வந்து நாலு கால் ராசி. அடுத்து கும்பம். இது வந்து மாசி மாதத்தை குறிக்கக்கூடியதுங்க. மனித உடலில் வந்து கணுக்காலை குறிக்கக்கூடியது, மேற்கு திசையை குறிக்கக்கூடியது, ரெண்டு கால் ராசிங்க. அடுத்து மீனம். மீனம் வந்து பங்குனி மாதத்தை குறிக்கக்கூடியதுங்க. பாதங்களை குறிக்கக்கூடியது மனித உடலில். திசை வந்து வடக்கு திசை. இது பலகால் ராசி. இதுவும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணுங்க. இப்போது ஜாதக அடிப்படை என்னங்கிறது உங்களுக்கு மேஷம் என்ன என்ன, ரிஷபத்தில் மேஷத்தில் எத்தனை டிகிரி வரைக்கும் இருக்குது, ஜீரோ டு முப்பது டிகிரி, அது யார் வீடு, அதில் யார் உச்சம் யார் நீச்சம், அது வந்து சரமா சிரமா உபயமா, அப்புறம் வந்து அது எந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறது, அது மனித உடலில் எந்த பகுதியை குறிக்கும், அது எந்த திசையை குறிக்கும், இது நாலு கால் ராசியா, ரெண்டு ரெண்டு கால் ராசியா, பல கால் ராசியா அப்படிங்கிற விவரமெல்லாம் சொல்லிட்டேன். என்னென்ன நட்சத்திரம் வரும்னு சொல்லிட்டேன். அது அதுக்கு எத்தனை வருஷங்கிறதும் சொல்லியாச்சு. ஒம்பது பாதங்கள் வருங்க மொத்தம் ஒவ்வொரு ராசியிலும். இது எல்லாம் நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது ஒரே திசைங்க, கிழக்கு திசை. ஒன்றுங்கிறது மேஷம், அஞ்சுங்கிறது சிம்மம், ஒன்பதுங்கிறது தனுசு, கிழக்கு திசைங்க. அப்புறம் ரெண்டு ஆறு பத்துங்கிறது வந்து தெற்கு திசை. ரெண்டுங்கிறது ரிஷபம், ஆறுங்கிறது கன்னி, பத்துங்கிறது வந்து மகரம், அது தெற்கு திசை. மூணு ஏழு பதினொன்று ஒரே திசைங்க, அதாவது மேற்கு திசை. மூணுங்கிறது மிதுனம், ஏழுங்கிறது துலாம், பதினொன்றுங்கிறது கும்பம், இதெல்லாம் வந்து மேற்கு திசை. அடுத்து நாலு எட்டு பன்னெண்டு ஒரே திசைங்க. நாலுங்கிறது வந்து கடகம், எட்டுங்கிறது வந்து விருச்சிகம், பன்னெண்டுங்கிறது மீனம், இதெல்லாம் வந்து வடக்கு திசைங்க. அப்புறம் மேசம் சிம்மம் தனுசு இது வந்து தர்ம திரிகோணங்க. ரிஷபம் கன்னி மகரம் அர்த்த திரிகோணங்க. மிதுனம் துலாம் கும்பம் காம திரிகோணங்க. கடகம் விருச்சிகம் மீனம் மோட்ச திரிகோணம். இதுவும் அடிப்படைங்க, தெரிஞ்சுக்கங்க. இனி வந்து அடுத்த இதில் எபிசோடில் கோள்களின் நட்பு பகை அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இந்த எபிசோடை வந்து இதோட நிறைவு செய்கிறேங்க. இல்லைன்னா ரொம்ப லென்த்தியாக போச்சுன்னா உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் இடையில சொன்னதெல்லாம் வந்து இந்த கட்டத்தில் நான் கொஞ்சம் தான் கொடுத்துருக்குறேன். பாக்கியெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை போட்டு கேட்டு இது ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இது வந்து ஜாதகத்துக்கு பார்க்குறக்கு அடிப்படை. இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சூரியனுக்கு எத்தனை வருஷம், சந்திரனுக்கு எத்தனை வருஷம், விம்சோத்திய திசை நூற்றி இருபது வருஷம் மொத்தம், எது எதுக்கு எவ்வளோ திசை, சாரி ஒவ்வொருக்கும் எவ்வளவு வருடங்கள், ஒவ்வொரு ராசியிலையும் எத்தனை பாதங்கள் இருக்குது, அதில் என்னென்ன நட்சத்திரங்கள் வருது, ஏ அதில் வந்து எது நீச்சம் எது உச்சம், அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா இதெல்லாம் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சு வச்சுட்டா பலன் சொல்கிறதுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகுங்க. இனி அடுத்ததில் வந்து ஒவ்வொரு கோள்களுக்கும் நட்பு என்ன, பகை என்ன அப்படிங்கிறத சொல்கிறேங்க. இப்போ வேணாலும் நட்பு பகை சொல்லிடலாம், அதில் ஒன்றும் பெரிய இது இல்லை. சரிங்க, நாடி முறையில் வந்து கோள்களின் நட்பு பகை விவரத்தை நோட் பண்ணிக்கங்களேன். சூரியனுக்கு வந்து நட்பு வந்து செவ்வாய், சந்திரன், புதன், குரு. சூரியனுக்கு பகை வந்து சனி, சுக்கிரன், ராகு, கேது. அடுத்து சந்திரகோளுக்கு நட்பு வந்து செவ்வாய், சூரியன், புதன், குரு. பகை வந்து சனி, சுக்கிரன், ராகு, கேது. அடுத்து செவ்வாய் கோளுக்கு நட்பு வந்து சூரியன், சந்திரன், குரு, கேது, சுக்கிரன். பகை சனி, புதன், ராகு. அடுத்து புதன் கோளுக்கு நட்பு வந்து சூரியன், சுக்கிரன், சனி, ராகு. பகை வந்து சந்திரன், செவ்வாய், குரு, கேது. அடுத்தது குரு கோளுக்கு நட்பு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, கேது. பகை வந்து புதன், சுக்கிரன். சுக்கிரக்கோளுக்கு நட்பு வந்து செவ்வாய், புதன், சனி, ராகு. பகை சூரியன், சந்திரன், குரு, கேது. அடுத்தது சனிக்கோளுக்கு நட்பு வந்து செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு. பகை வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது. ராகு கோளுக்கு நட்பு வந்து புதன், குரு, சுக்கிரன், சனி. பகை வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய். கேது கோளுக்கு நட்பு வந்து செவ்வாய், குரு. பகை வந்து சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி. இதுதாங்க நட்பு என்ன பகை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். இதையும் இது பண்ணிட்டீங்கனாலே அடிப்படை இந்த அளவுக்கு போதும். அதில் வந்து உங்களுக்கு எந்த திசைன்னு சொல்லியாச்சு, சரம் சிரம் உபயமான்னு சொல்லியாச்சு. இனி வந்து உங்களுக்கு பலனை சொல்கிறதுக்கு இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து எப்போ கேட்டாலும் நீங்கள் வந்து இது கரெக்டாக சொல்லலாம். தூக்கத்தில் கேட்டாலும் சுக்கிரனுக்கு உண்டான நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டோன்னா பரணி பூரம் பூராடம், அதுக்கு எத்தனை வருஷம்? இருபது வருஷம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். எத்தனை பாதம்? நாலு பாதம். ஒரு பாதத்துக்கு அளவு மூணு டிகிரி இருபது, அதாவது மூணு பாகை இருபது கலை. நாலு பாதமும் சேர்ந்து பதிமூணு பாகை இருபது கலை. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் இப்படித்தான் வரும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு வேறு நான் ஏற்கனவே இதெல்லாம் மூணு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாச்சு. இந்த மாதிரி ம பழசு அதில் வரமாட்டேங்குதுங்கிறீங்க, அதனால் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இனி எகைன் ஏதாவது வேறு ஏதாவது தேவைனாலும் என்னுடைய கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு வந்து நான் மீண்டும் அதை வந்து கொடுக்குறேன். அதோட விளக்கத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். சரி நேயர்களே, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் டிவி பாலசுப்ரமணியன். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.